கோழி வறுவல் செய்ய போகிறோம். கோழியை நல்லா கழுவியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா போட்டிருக்கேன். இப்போ மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு மஞ்சத்தூள், தயிர் கொஞ்சம். அடுத்தது வெங்காயம் தக்காளி அரைச்சிருக்கோம்ல, அது எல்லாத்தையும் போட்டு ஊற வச்சிடணும். ஒரு 3 வெங்காயம் 3 தக்காளி, சாம்பத்தூள், கோழி குழம்புத்தூள் கொஞ்சம், சில்லி பிளாக்ஸ் கொஞ்சம், உப்பு தேவையான அளவு போட்டு எல்லாத்தையும் பெசரிடணும். பெசரி ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டு எண்ணெயை ஊற்றி சட்டியில் வறுத்தணும். எல்லாத்தையும் கிரேவி மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். ஊற வச்சுருக்கேன் பாருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வறுத்தெடுக்கலாம். எண்ணெயை ஊற்றி இஞ்சி பூண்டு பெருஞ்சீரகம் ஜீரகத்தை நுணுக்கி அதில் போட்டு வறுத்தடணும். பட்டை போட்டு இருக்குல்ல இஞ்சி பூண்டு இந்த பெருஞ்சீரகம் ஜீரகம் எல்லாம் அதில் போட்டு நுணுக்கணும். நுணுக்கி கோழிக்கறி வறுவலில் போடணும். இதையும் நுணுக்கிக்கணும். பட்டை தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ பெருஞ்சீரகம், பட்டை நுணுக்குனது, இஞ்சி பூண்டு தேவையான அளவு போட்டு நல்லா இப்போ இதில் இதை போட்டுடணும். போட்டு நல்லா வதக்கிடணும். கோழிக்கறியை போட்டாச்சு. நல்லா வதக்கணும்.